காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கருமை கொண்ட கண் நோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என சென்றாயா.
காதல் வந்தாலும் போனாலும் பெண் என்ன செய்வாயோ?
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ. ஜானுரம் மரோதம் ரம், இங்கு உந்தன் கையில் சொர்க்கம். நான் காதலி காதலன் நீ, வேறு எல்லாம் வெறும் வேஷம் என்பேன், வேஷம் என்பேன்.